வரவேற்கிறேன். அன்புக்குரிய தெய்வத்தின் உறவுகளே, இந்த அற்புதமான காலை நேரத்திலே தெய்வத்தினுடைய அருள் வார்த்தைகளை தியானிக்க தெய்வம் நமக்கு தந்திருக்கிற இந்த வாய்ப்பு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை தொடர்பதனையாக நாம் ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பதினெட்டாவது வசனத்தை சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளலாம். வாசிக்கிறேன். அப்பொழுது அந்த வேலைக்காரரில் ஒருவன் பிரதியுத்தரமாக, இதோ பெத்லகேமியனாகிய ஈசாயின் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன். அவன் வாசிப்பதில் தேறினவன், அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமர்த்தன், சௌந்தரியமுள்ளவன், கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்றான். ஒரு சம்பூர்ணமான ஒரு மனிதனை குறித்த வெளிப்பாடுகளை, ஒரு சாட்சியை இங்கே அரசவையிலே அறிவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றுதான். சவுலுக்கு ஆவி இறங்கின உடனே அவன் கலங்க பண்ணுகின்ற அனுபவத்திலே செல்லுகிறான். இந்த பொல்லாத ஆவியினிடத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு வழி என்ன? வாசிக்கிறவன் வாசிக்கும் பொழுது அவைகள் அவனை விட்டு அமைதலாக, பொல்லாத ஆவி அவனை விட்டு நீங்கினதாக வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இங்கே அதற்கு ஆட்களை தேடிக்கொண்டிருக்கும் பொழுது இங்கே தாவீதை குறித்த ஒரு வெளிப்பாடுத்த நாம் இந்த வசனங்களை வாசித்தோம். என்ன? பெத்லகேம் ஊரான். பெத்லகேம் என்றால் அப்பத்தின் வீடு என்று பொருள். பெத்லகேம் தேவன் வசிக்கின்ற ஒரு இடம். அது மாத்திரமல்ல, அந்த இடத்திலே இருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் திறமைசாலிகளாக இருந்தார்கள். தேவன் கொடுக்கின்ற அப்பம் மனுஷர்களை புஷ்டியாக மாற்றுகிறது, உற்சாகமாக வைத்துக் கொள்ளுகிறது. இதோ பெத்லகேமின் ஈசாயின் குமாரன் ஒருவன் கண்டிருக்கிறேன், அவன் வாசிக்கிறதில் தேறினவன். நீங்க பாருங்க, ஒரு மனிதனுக்கு எத்தனை திறமை இருக்குது பாருங்க. குறைந்தது ஐந்து திறமை இங்க. அவன் வாசிக்கிறதிலே வல்லவனாக இருந்தான், சிறந்தவனாக இருந்தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வாசிக்கிறத விட கேட்கறதுல நான் சிறந்தவன் தான் நிறைய பேர் இருக்கிறாங்களே தவிர, நாம் ஒவ்வொரு காரியங்களையும் நம்முடைய வாஞ்சைகள் மூலமாக, நம்முடைய உணர்வுகள் மூலமாக அவைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு பாடம். வாசிக்கிறதில் அவன் தேறினவன், அவன் பராக்கிரமசாலி. சில பாத்தீங்கன்னா பாடியை பார்க்கறதே கிடையாது. பராக்கிரமம் தான் நல்ல க உடல் கட்டு உடையவன், நல்ல வர பலசாலி. சாம்சன் அப்படின்னா பலசாலின்னு என்று பொருள்.
கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கும் பொழுது அவன் வல்லமையாய் செயல்பட்டதை பார்க்கிறோம். இவன் அப்படிப்பட்ட ஒரு பராக்கிரமசாலி என்று வேதம் சொல்லுகிறது. பராக்கிரமசாலிங்க நிறைய பேர் இருக்குது. யெப்தா பரா நிறைய பேர் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே ஒரு பராக்கிரமசாலி யாரு? தாவீது. அது மட்டுமல்ல, அவன் ஒரு யுத்த வீரன். எந்த சண்டைக்கும் பயப்படாதவன். ஏன்னா ஆடு மேய்க்கும் போது நிறைய பிரச்சனை டீல் பண்ணுவேன். அதனால பயிற்சி இல்லாம எந்த விதமான களத்திலையும் நம்ம இறங்க முடியாது பாருங்க. பயிற்சி தேவை, அதிலே முயற்சி. இங்கே இவனை குறித்து பார்க்கும்போது யுத்த வீரன், அதுக்கப்புறம் காரிய சம்பந்தம், வாயை திறந்தா மூட மாட்டான்னு நினைக்கிறேன். காரியத்தோடு கூட பேசக்கூடிய திறமைசாலி என்பதை இங்கே வலியுறுத்துகிறார். அது மட்டுமல்ல, சௌந்தரியம் உள்ளவன், ரொம்ப அழகானவன். கர்த்தர் அவனோடு கூட. இது கடைசியில என்னன்னா, எவ்வளவு திறமை, ஆயிரம் திறமை இருந்தாலும் கர்த்தர் கூட இருக்கிறார் என்கிற உணர்வு ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும். நான் ஒரு பெரிய பதவியில இருக்கிறேன் பிரதர், நான் பெரிய ஊழியக்காரர் பிரதர், நான் பெரிய படிப்பாளி பிரதர், நான் எனக்கு அதிகாரங்கள்லாம் இருக்குது பிரதர், நம்ம இந்த ஏரியாலேயே நான் பெரிய ஆளுங்க பிரதர், எவ்வளோ எவ்வளோ அப்படின்னா இருந்துக்குங்க பிரதர். கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரா என்கிற அந்த உணர்வு உங்களுக்குள்ள இருந்தால் நீங்கள் காரியங்கள் எல்லாம் ஜெயமாக இருக்கும். கர்த்தர் ஒரு மனிதன் கூட இருக்கிறார் என்கிற அந்த உணர்வு. எபேசியர் நாலு ஆறு என்ன சொல்லுகிறது? எல்லார் மேலும் எல்லாரோடும் எல்லாருக்குள்ளும் இருக்கிறார். உங்க வாழ்க்கையில அவர் கூடவே இருக்கிறார். கூட இருக்கிற அனுபவங்கள் எத்தனை பேருக்கு உணர்ந்திருக்கிறீங்க? யாரோ என்ன நடத்தின மாதிரி இருந்துச்சு பிரதர், யாரோ என்ன கைட் பண்ண மாதிரி இருந்துச்சு பிரதர், இந்த விஷயத்துல எனக்கு ஒண்ணுமே புரியல, தேவன் தான் இதை செய்திருக்கிறாரு, அவர் இருக்கிறாருமா. நீங்கள் அதை யோவான் ஸ்நானகன் அறிவிக்கும் போது சொல்றாரு, நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவில் இருக்கிறார். சிலருக்கு தெரியல, இவர்தான் இதை செய்திருக்கிறாரு, இவர்தான் என்ன கைட் பண்றாருன்னு சொல்லி சிலருக்கு அறியல. அவர் கர்த்தர் நம்ம கூட இருக்கிற தேவன். கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். இயேசு கிறிஸ்து பிறக்கும் பொழுது அவருக்கு அறிவிக்கப்பட்டது இம்மானுவேல் என்கிற பெயர். காரணம், Emmanuel which means God is with us. கடவுள் என்னோடு கூட இருக்கிறார். கடவுள் ஒரு மனிதன் கூட இருப்பாரானால் அவன் காரிய சித்தி உள்ளவனா. யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார், யாக்கோபோடு கூட கர்த்தர் இருந்தார், ஈசாக்கோடு கர்த்தர் இருந்தார். அவன் செய்த காரியங்கள் அனைத்தும் ஜெயமாக முடிந்தது. இப்போ உங்க காரியங்கள்லாம் எப்படிங்க முடியுதா? யோசித்து பாருங்க. சில காலம் நம் தனிமை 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 என்கிற நில உணர்வுகள் அதிகமாக ஏற்படும். அப்ப கூட கூட இருக்கு, எப்பொழுதும் அவர் கூட இருக்கிறாருங்க. அவர் சொல்றாரு, இந்த உலகத்துல நீங்க இந்த உலகத்தை விட்டு பிரிய நாள் வரைக்கும் நான் கூட இருப்பேன். எப்படி எப்ப தெரியுங்களா? என்ன பண்ணா இருப்பாரு தெரியுங்களா? மத்தேயு இருபத்தி எட்டு இருபது பதினெட்டு பத்தொன்பது இருபது வசனங்களை நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா, சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, சகல ஜாதிகளையும் நீங்கள் சீசராக்க வேண்டும், அப்பொழுது சகல நாட்களும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களும்.
கூடவே இருக்கிற தேவன். ஆகவே இந்த நாளிலும் என் கூட கடவுள் இருக்கிறார். நான் இந்த தைரியமா போறேன். நான் இந்த காரியம் செய்யும் பொழுது கர்த்தர் என் கூட இருக்கிறார். கர்த்தர் கூட இருந்தா ஒரு அப்பா, ஒரு அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு முதலமைச்சர், மிகப்பெரிய ஒரு பதவி அந்தஸ்துல உள்ள பொறுப்பாளிங்க கூட இருந்தா என்ன பாதுகாப்புங்க? தைரியமா இருப்போம்ல. அந்த தைரியத்திலே நாம் வாழ்வோம். அந்த அப்படிப்பட்ட நிலைதான் தாவீதோடு கூட கர்த்தர் இருந்ததுனால அவனுக்கு என்னென்ன திறமை பாருங்க. ரொம்ப அழகானவன், காரிய சமர்த்தன், நல்லா பேசக்கூடிய திறமைசாலி, யுத்த வீர, பராக்கிரமசாலி, அஹ் சாதாரண ஆளுங்க வாசிக்கிறதுல தேறினவன். அதனால நமக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு திறமைகளை தேவன் தந்திருக்கிறார். யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த ஐந்து விதமான திறமைகளையும் கொண்ட தாவீதை போல தேவன் நம்மையும் நடத்த வல்லவராக இருக்கிறார். இருக்கின்ற திறமைகளை கொண்டு தேவன் கூட இருக்கிறார் என்ற உணர்வோடு மற்றவர்கள் பார்க்கும்போது, ஏ கடவுள், கடவுளை பார்த்த சில சொல்லுவாங்க, கடவுளை மாதிரி இவர் எனக்கு வந்து எனக்கு உதவி செஞ்சாருங்கன்ற மாதிரி கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று மற்றவர்கள் காணும்படி உங்கள் காரியங்கள் நடைபெறுவதாக என்று நான் உங்களை வாழ்த்தி ஆண்டவரை நாம் நோக்கி பார்ப்போம். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்க வாழ்நாளிலே இந்த மாதத்தின் இந்த கடைசி நாட்களிலே நாங்கள் வந்து நிற்கிறோம். இன்னும் ஒரு நாளிலே இன்னும் ஒரு மாதத்தை நாங்கள் கடக்க இருக்கிறோம். கர்த்தருடைய பெரிதான கிருபை எங்களை ஏந்தி இருக்கிறது, சுமந்திருக்கிறது, தப்புவித்திருக்கிறது, இன்னும் நடத்த போகிறது, வழி காண்பிக்க போகிறது, ஆலோசனை சொல்ல போகிறது. அதற்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த தாவீதை கர்த்தர் ஆண்டவரை திறமைசாலியாக அவன் இருந்ததின் ஒரே ஒரு நோக்கம், தேவன் கூடவே இருந்தீர். நீங்க கூட இருந்தா எங்களுக்கு திறமைகள் பெருகும் அப்பா. நீங்க கூட இருந்து இருக்கிறீங்கன்ற அந்த உணர்வு எங்கள் வாழ்க்கையில பராக்கிரமத்தை கொடுக்கும். நீங்க எங்க கூட இருக்கிறீங்க என்ற உணர்வு எங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய காரிய சித்தி உள்ளவனாக, சமர்த்தனாக எங்களை வாழ வைக்கும். ஆண்டவரே, நீங்க எங்க கூட இருக்கிறதுனால எங்களை நீங்க பாத்துக்குவீங்க. எங்களுக்கு கூட இருக்கிறதுனால எங்களுக்கு வருகிற எல்லா பிரச்சனைகளையும் நீங்க முதலாவது டீல் பண்றீங்க. நாங்க டீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் எதிர்த்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் அதை ஆண்டவரே அஹ், சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க சந்திப்பீங்க. ஏன்னா நீங்க எனக்கு முன்னாடி நிக்கிறீங்க, என் கூடவே இருக்கிறீங்க, எங்க மேல இருக்கிறீங்க, எனக்குள்ள எனக்கு உள்ளேவும் இருக்கிறீங்க. உம்முடைய ஆலோசனைகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் வேதத்தை அறிய அறிய தேவன் எங்களுக்குள்ளே இருக்கிறதை நாங்கள் உணர முடியும் என்கிற வேத வசனங்களை நாங்கள் ஒவ்வொரு நாளும் பிடித்து சுடர்களைப் போல பிரகாசிக்க கிருபை பாராட்டுங்க. இந்த நாளில் அந்த கேட்ட வசனங்கள் பிள்ளைகளுக்கு பிரயோஜனமா அமையட்டும். நாள் முழுவதும் உம்முடைய பாதுகாப்பிலே நாங்கள் இருக்கிறோம் என்ற உணர்வு, எங்க போனாலும் என் தேவன் என் கூடவே இருக்கிறார் என்கிற அந்த ஆண்டவரை அந்த வெளிச்சத்துல இன்னும் வெளிச்சம் காண உதவி செய்யுங்க. தொடர்ந்து பெரிய காரியங்களை நீங்க நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்தோம். எங்கள் ஜெபங்களை கேட்டு நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தைகளை பற்றி கொள்ளுங்கள். வாழ்க்கையிலே மிகப்பெரிய மாற்றங்களை நாம் காணுவோம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. Bless you all. Have a great day. Thank you. Bye.